என்ன சார் அது உருட்டிக்கிட்டே ஏன் இருக்கணும்? ஏன் உருட்டிக்கிட்டே இருக்கணும்? வாங்க, இதான் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுங்களேன், இல்லை என்ன ஆகிட போகுது?
இங்க பாரு, ஏதாச்சும் ஒரு பக்கம் ஆட்டு, ஒண்ணு இப்படி ஆட்டு, இல்லைன்னா அப்படி ஆட்டு. எல்லா பக்கம் ஆட்டுனா எப்படி புரியும்?
Welcome to என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
ஹலோ மக்களே, welcome to Bigg Boss day thirteen review. இன்னைக்கு எபிசோடில் பெரும்பாலும் சாமந்தி அண்ட் எக் இஷ்யூ அதை பற்றி தான் பெருசாக பேசுங்க. அதுக்கப்புறமா விஜய் சேதுபதி அவர்கள் டேரெக்டாக பாயிண்ட் அடிக்கிறாருங்க. என்னன்னா, சும்மா வள வள வளன்னு பேசிட்டு இருக்காதீங்க, என்ன பாயிண்ட்டோ அதை மட்டும் பேசுங்க. சும்மா உங்கள் கதை சோக கதை சொந்த கதைலாம் சொல்லிட்டு இருக்காதீங்க. அண்ட் சும்மா உருட்டிட்டு உட்காந்துட்டு இருக்காதீங்க. டேரெக்டாக என்ன பாயிண்ட்டோ எஸ் ஆர் நோவோ அதை மட்டும் சொல்லுங்கன்ற மாதிரி சூப்பராகவே பேசியிருந்தார் அந்த பாயிண்ட்டை. அண்ட் Arnav Eliminated ஆயிட்டாரு இந்த வீக். அண்ட் ஃபைனலாக நாமினேஷன்ஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காரு. என்னன்றது இந்த எபிசோட்ல போய் பார்க்கலாம் வாங்க. இந்த வீக் சுவாரஸ்யமற்றவர் அப்படின்னு அர்ணவை செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவருமே வெளியே போறாரு சண்டே அன்னைக்கு. அன்சிதா அண்ட் அர்ணவ் இவங்க ரெண்டு பேருக்கு நிறைய கண்டென்ட்ஸ் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் பிக் பாஸ் டீம் இவங்க ரெண்டு பேரும் செலக்ட் பண்ணியிருப்பாங்க. பட் ரெண்டு பேர்கிட்ட இருந்தும் ஜீரோ கண்டென்ட்ஸ். ஸோ அதனால அர்ணவ் இப்போ வெளியே போறாரு. அதை ரீப்ளேஸ் பண்ணி யார் வர போறாங்க, அந்த லவ் கண்டென்ட் இந்த சீசன் யார் கொடுக்க போறாங்கன்னு நமக்கு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அது இல்லாமல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் என்னன்னா, அஞ்சு வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் உள்ளார வர போறாங்கன்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். எபிசோட் ஸ்டார்டிங்ல சாமுந்தி இஷ்யூ தான் வருது. அது என்ன இஷ்யூனா, அன்ஷிதா அவர்கள் அவங்க வந்து சாமுந்தி செஞ்சு வச்சிருந்திருக்காங்க. அதை வந்து சாச்சனா கேட்டிருக்காங்க. சாச்சனா கேட்டோடனே அவங்களுக்கு கொஞ்சம் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்குமே போட்டுட்டு அப்புறமா திருப்பி கொஞ்சம் கேட்டிருக்காங்க. அப்பயும் திருப்பி கொஞ்சம் போட்டுட்டு இருக்காங்க. அண்ட் அகைன் இன்னொரு டைமும் கேட்டிருக்காங்க சாச்சனா கொஞ்சம் வேணும் அப்படின்றதுனால. அப்பயும் கொஞ்சோண்டு போட்டுட்டு எடுத்துட்டு போயிட்டு வச்சுட்டு இருக்காங்க. அது வந்து குக் பண்ண சுனிதா அவர்கள், ஏன்னா சுனிதா அண்ட் அன்ஷிதா ரெண்டு பேரும் குக் பண்ணியிருந்திருக்காங்க. கடைசியா சரி அவங்க ஒன்றும் சாப்பிடல அப்படின்றதுக்காக அந்த பவுலில் இருந்து எடுத்துட்டு போய் அந்த ஓரமாக வச்சிருந்திருக்காங்க சுனிதாக்காக. அதை சாச்சனா எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா, ஓ நம்ம இத்தனை டைம் கேட்டு கூட நம்மளை கண்டுக்கவே மாட்டிருக்காங்க, பட் அவங்க மட்டும் தனியாக எடுத்துகிட்டு போயிட்டு சுனிதா கொடுத்துட்டு இருக்காங்க, ஸோ ஃபேவரிசம் காட்டுறாங்கன்ற மாதிரி சாச்சனா புரிஞ்சுக்கிட்டாங்க. உடனே அளவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் அங்கே வந்து ஒரு பெரிய சண்டை நடக்குது. இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்ஷாலிட்டி காட்டுறீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல ஆரம்பிச்சிடனே அந்த இடத்துல பயங்கரமாக பஸ்ட் அவுட் ஆயிடுறாங்க அன்ஷிதா. சாப்பாடு விஷயத்துல நான் அப்படிலாம் கிடையாது, மற்ற விஷயத்துல என்னன்னா என்னை பற்றி சொல்லிக்கோ, பட் சாப்பாடு விஷயத்துல நான் அப்படி கிடையாது கிடையாதுன்ற மாதிரி ரொம்பவே எமோஷனல் ஆயிட்டாங்க. அண்ட் பயங்கரமாக எமோஷனல் ஆகிட்டு மூச்செல்லாம் வாங்க ஆரம்பிச்சிடுச்சு அவங்களுக்கு. இந்த கேமில் இவ்வளோ எமோஷனலாக ஆனால் இன்னும் வரப்போகிற வீக்ஸில் அவங்க எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்றது நமக்கு தெரியல. Because அந்தளவுக்கு ரொம்பக்கே பயமாயிடுச்சு அவங்க மூச்சு வாங்கினதை பார்த்துட்டு. எல்லாரும் சொன்னதை வச்சு பார்க்குறப்போ அண்ட் நமக்கு காட்டுனதுலையுமே இதுதான் கன்வே ஆயிருக்குது. அந்த கேப்பில் தர்ஷா குப்தா ஒரு மேட்டர் ஒன்று பண்ணாங்க. அவங்க ஏதோ முட்டை வேணும்னு சொல்லி கேட்டது யாருமே கொடுக்க காணும். Because அவங்க மென்ஸ் டீமில் இருந்ததால் மென்ஸ் டீமுக்கு எக் not allowed. So அதனால அவங்க கொடுக்காம இருந்தாங்க. பட் லேட்டர் கொடுத்துருக்காங்க. பட் அவங்க வேணான்னு சொல்லிட்டு மறுத்துட்டாங்க. அந்த இஷ்யூ எடுத்துகிட்டு வந்து அங்கே போட்டு நீங்கள் வந்து எப்போவுமே ஃபேவரிசம் காட்டுறீங்கன்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்னொரு பக்கம் இந்த இஷ்யூ போயிட்டு இருக்கப்போவே தர்ஷா குப்தா இந்த இஷ்யூ எடுத்துகிட்டு வந்து அவங்க பாயிண்ட்டை ஸ்கோர் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி எடுத்துகிட்டு வந்து ட்ரை பண்ணாங்க. பட் அதுவுமே பெருசாக ஒர்க் ஆகலை தர்ஷா குப்தாக்கு. அது அவங்களுக்கே போய் சோகத்தில் தான் முடிஞ்சது. ஸோ இதை இந்த ரெண்டு இஷ்யூஸ் தான் விஜய் சேதுபதி அவர்கள் ஸ்டார்ட் பண்றாரு. ஃபர்ஸ்ட் சாமந்தி இஷ்யூ பத்தி பார்த்துடலாம். அப்போ சாச்சனா கிட்ட கேட்குறாங்க, அவங்க அவங்க சைடில் இருக்க எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம என்ன சொன்னோமோ அதே தான் அவங்க எக்ஸ்பிளனேஷனில் கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் அவங்க மெயினாக என்ன சொல்ல வராங்கன்னா, இல்லை சார் நான் ரெண்டு டைம் கேட்டுட்டேன், மூணாவது டைம் எனக்கு கேட்கறது ரொம்ப ஒரு மாதிரி சங்கடமாயிடுச்சு, எப்படி நான் கேட்கறது அப்படின்ற மாதிரி எனக்கு அதனால ரொம்ப அழுக வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் இந்த பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை சார் எல்லாருக்குமே அது போட்டிருந்துச்சு, அது ரிமைனிங் வச்சிருந்தது தான் சுனிதா சாப்பிடவே இல்லைன்றதுக்காக, பட் அவங்களும் கொஞ்சம் தான் போட்டுக்கிட்டாங்க. சாச்சனா அதை அப்பவே கேட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு இருப்போம், அதுக்காக எதுக்கு இவங்க இவ்வளோ பெரிய சீன் கிரியேட் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி அந்த பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க அன்சிதா. விஜய் சேதுபதி திருப்பி திருப்பி இவங்க கிட்ட கேட்டே இருக்காங்க சாச்சனா கிட்ட, ஏன் உனக்கு புரியுதா இல்லையா அப்படின்ற மாதிரி. But again and again Sachana அதே ஆன்சர் தான் சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை சார் நான் கேட்டேன், எனக்கு கொடுக்கவே இல்லை, எனக்கு ஏற்கனவே ஹெல்த் இஷ்யூஸ்லாம் இருக்குது, அதனால தான் வந்து இந்த வீக் ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ண முடியல, அதனாலே நான் சுவாரஸ்யமற்றவர் அப்படின்ற மாதிரி ஒரு டைட்டிலும் எனக்கு கொடுத்துட்டாங்கன்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் அவங்க சைடு இருக்க நியாயத்தை சொல்லிட்டு இருக்காங்க. பட் அங்கே உண்மையாக என்ன நடக்குதுன்னா, அந்த வீட்டில் சாச்சனாக்கு ஒரு ஹெல்த் கன்சர்ன் தனியாகவே கொடுத்துட்டே இருக்காங்க ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் சேர்ந்து. அவங்களுக்கு ஏதாச்சும் வேணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் ஃபுட்டில் வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துட்டே இருக்காங்கன்ற மாதிரி தான் எல்லா ஹவுஸ்மேட்ஸும் சொல்கிறாங்க. அப்படி இருக்கப்போ சாச்சனா ஏன் இந்த மாதிரி பிஹேவ் பண்ணாங்கன்னு நமக்கு சுத்தமாக தெரியல. Because அவ்வளோ ப்ரியாரிட்டி கொடுத்து தான் வச்சிருந்திருக்காங்க அவங்க அந்த வீட்டில். அண்ட் விஜய் சேதுபதி அவர்கள் இந்த இஷ்யூக்கு என்ன கன்க்ளூஷன் கொடுக்குறாருன்னா, சாச்சனா இது உன்னோட வீடு கிடையாது, அண்ட் உன்னோட கம்ஃபர்ட்லாம் இங்கே வந்து இருக்க முடியாது, இருந்தாலுமே அவங்களுக்கு அவ்வளோ ப்ரியாரிட்டி கொடுத்துருக்காங்க, ஸோ நீ அதுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லி சூப்பராகவே முடிச்சு வச்சாரு. அண்ட் அவங்க சைடு தப்பு இருக்கு இல்லைன்றலாம் நமக்கு தெரியாது, பட் உனக்குன்னு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க, அதை நீ யூட்டிலைஸ் பண்ணிக்கொன்ற மாதிரி சொல்லி நல்லாவே முடிச்சிட்டாரு. சௌந்தர்யாவை எழுப்பி நீங்கள் யாருமா, எங்கேருந்து வந்தீங்க, அரசியலுக்கு எது போகிற ஐடியா இருக்கா அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி கேட்டார். யாருக்குமே என்ன புரியல. அதுக்கப்புறம் தான் என்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. என்னன்னா, இந்த மாதிரி அவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கு, அண்ட் கிளைமேக்ஸில் ரெண்டு பேருக்குமே அதை போய் ஊட்டி விட்டு சிம்பிளாக முடிச்சிட்டிங்களே அப்படின்னு சொல்லி பங்கமாக கலாய்ச்சி விட்டாரு சௌந்தர்யாவை. அதே மாதிரி அர்ணவை அவ்வளோ சண்டை போயிட்டு இருக்கப்போ சுனிதாவை பார்த்து நீங்கள் கோவப்படுறப்ப ரொம்ப க்யூட்டாக இருக்கீங்கன்னு சொல்றீங்க பாருங்க அர்ணவ், நீங்கள் உண்மையாக ரொம்ப சூப்பரான ஆள் அப்படின்ற மாதிரி சொல்லி அவரையுமே கலாய்ச்சி விட்டார் விஜய் சேதுபதி. அண்ட் ஒவ்வொருத்தர்கிட்டே எழுப்பி எழுப்பி கேட்குறாரு அன்சிதா எப்படிப்பட்ட ஆள் அப்படின்ற மாதிரி. மெஜாரிட்டி ஆஃப் the members வந்து அன்சிதா சாப்பாட்டு விஷயத்தில் அவங்க சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரி கன்க்ளூஷன் கொடுத்துட்டாங்க. தர்ஷா குப்தா கிட்ட அவ்வளோ பெரிய அங்கே சண்டை போயிட்டு இருக்கப்போ உங்களோட முட்டை பிரச்சனை அவசியமா அப்படின்னு கேட்குறாரு விஜய் சேதுபதி. அதுக்கு தர்ஷா குப்தா இல்லை சார், அவங்க வந்து ரொம்ப பார்ஷாலிட்டி காட்டுற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது அப்படின்ற மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அண்ட் ஒவ்வொருத்தராக எழுப்பி கேட்குறாங்க. அவங்க தர்ஷா குப்தா வந்து சௌந்தர்யா கூட நேற்று நைட்டு ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க, ரெண்டு சப்பாத்தி தான் வச்சாங்க அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொன்ன உடனே சௌந்தர்யா எழுப்பி கேட்குறாரு விஜய் சேதுபதி, உங்களுக்கு அலாட் பண்ண சப்பாத்தி கரெக்டாக வந்துச்சா இல்லைன்னு கேட்குறாரு. அண்ட் அவங்க எஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ தர்ஷா குப்தா வைக்கிற குற்றச்சாட்டு தப்பு தானே அப்படின்னு கேட்குறப்போ ஆமான்னு சொல்லிடுறாங்க சௌந்தர்யா. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒருத்தராக ஒன்று ஒன்று சொல்கிறப்போ அவங்க எல்லாருமே எழுப்பி கிளாரிஃபை பண்ணுறாரு Vijay Sethupathi. End of the day என்ன தெரிய வருதுன்னா, தர்ஷா குப்தா வச்ச அக்யூசேஷன் ஃபால்ஸ்ன்ற மாதிரி தான் அங்கே ஒரு கன்க்ளூஷன் நமக்கு தெரியுது. பட் எக்ஸாக்டாக இதுதான்றதுனால நமக்கு தெரியல, ஏன்னா அது யாருமே அவங்க கன்வேவும் பண்ணல. எல்லாரோட கன்க்ளூஷன்ஸும் கேட்டு விஜய் சேதுபதி தர்ஷா குப்தா கிட்ட அகைன் கேட்குறாரு, இதுக்கு என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு. அவங்க உடனே பிளேட்டை மாற்றி விட்டாங்க. என்னன்னா, சார் நான் இந்த வீக் சொல்லலை, ஃபர்ஸ்ட் வீக்லேருந்தே அவங்க அப்படி தான் இருக்காங்கன்னு சொல்ல வந்தேன் அப்படின்னு சூப்பராகவே ஒரு பிளேட்டை மாற்றி விட்டாங்க.
விஜய் சேதுபதி ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு உங்களுக்கு ஃபேரான ஆன்சர் சொல்லக்கூடாது, கரெக்டான ஆன்சர் என்னவோ அதை தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி உட்காருங்க அப்படின்னு ரொம்ப டென்ஷனாக உட்கார வச்சுட்டாரு. தர்ஷா குப்தா கவுண்டர் கொடுக்குற மாதிரி சுனிதா எந்திரிச்சு, சார் அவள் பேசுறது ஃபுல்லாகவே பச்சை பொய் சார், அவள் எல்லாமே பொய் பேசுகிறா அப்படின்னு சொன்னோடனே ஆடியன்ஸ் எல்லாமே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் அந்த செஞ்ச டிஷ்ஷை வந்து அர்ணவுக்கும் ஊட்டி விட்டுருக்காங்க அன்சிதா. அதை வந்து விஜய் சேதுபதி கேட்குறாரு, எங்க அங்கே சாச்சனா வந்து எனக்கு வேணும் வேணும்னு கேட்குற பொண்ணுக்கு கொடுக்காம இங்கே வேண்டாம்னு சொல்கிற அர்ணவுக்கு எதுக்கு கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை சார் அது என்னோட ஷேர் தான் கொஞ்சம் கொடுத்தேன், அதுவும் இவ்வளோன்னு தான் கொடுத்தேன்ற மாதிரி அவங்க சொல்லி சொன்ன உடனே சரி உட்காருங்க அப்படின்னு முடிச்சிட்டாரு. இந்த ரெண்டு இஷ்யூ மட்டும் இல்லை, ஜென்ரலாகவே நமக்கு என்ன தெரியுதுன்னா விஜய் சேதுபதி அவர்கள் மேலே ஹவுஸ்மேட்ஸ்க்கு பயம் இல்லவே இல்லைங்க. Because அவர் ஏதாச்சும் ஒன்று கேட்டால் டேரெக்டாக ஆன்சரே பண்ணவே மாட்டிருக்காங்க யாருமே. திருப்பி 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 ஏதோ மழுப்பிட்டு இருக்காங்க அண்ட் உருட்டிகிட்டே இருக்காங்க. கரெக்டான ஆன்சருக்கு யாருமே வரமாட்டிருக்காங்க. அண்ட் அது அவர் ரெண்டு டைம் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லிட்டாரு, கரெக்டான பாயிண்ட்டுக்கு வாங்க அண்ட் என்ன கேட்குறனோ அதுக்கு எஸ் ஆர் நோ மட்டும் சொல்லுங்கள், வேறு எதுவுமே எனக்கு வேண்டாம், ஏன்னா நாங்களும் எல்லாரும் ஷோ பார்த்துட்டோம், அதுதான் உங்ககிட்ட வந்து கேட்குறோன்ற மாதிரி சொல்கிறாரு. பட் யாரும் கேட்கல, கேட்குற மாதிரியும் தெரியல. அதுக்கப்புறம் இந்த வீக்கில் நடந்த சில சுவாரஸ்யமான ஈவெண்ட்ஸ் வச்சு எல்லாருமே சில பேரை பாராட்டிட்டு இருக்காரு. முத்துக்குமரன் அந்த ஃபிஃப்டீன் நேம்ஸ் ஞாபகம் வச்சிருந்தாரு. அண்ட் இப்பயுமே ஞாபகம் வச்சிருக்காரு அவர். உண்மையாகவே செம்ம டேலண்ட் தாங்க அவர். அதுக்கப்புறம் ஜெஃப்ரி உரிமை குரல் தூக்குனார் இல்லையா, அதுக்காக அவருக்கு ஒரு பாராட்டு. ஆனந்திக்கு, பவித்ராக்கு, இந்த மாதிரி எல்லாருக்குமே ஒரு ஒரு பாராட்டுகள் தெரிவிச்சுட்டு வராரு. அப்புறம் நாமினேஷன்ஸ் பற்றி ஃபர்ஸ்ட் டேவே டிஸ்கஸ் பண்ணியிருந்தாங்க முத்துக்குமரன் அண்ட் பாய்ஸ் கேங். அப்போ முத்துக்குமரன் வந்து ஒரு ஒருத்தராக செஸ் பிளேயர் வச்சு சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி இவங்க சிப்பா இவங்க குதிரை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாரு. நம்மளுமே அதை சொல்லியிருந்தோம் அதை பற்றி. அண்ட் அதை இப்போ வந்து எல்லாரையுமே நேம் பண்ணுங்க, யார் யாரெல்லாம் இங்கே வந்து என்னென்ன கேரக்டர் அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லாரையுமே நேம் பண்ணுறாரு. அதில் சிலர் சிப்பாயின்னு சொல்கிறாரு, சிலர் மந்திரி, ஹார்ஸ் அப்படின்னு எல்லாரையுமே மென்ஷன் பண்ணி சொல்லிட்டு இருக்காரு. அண்ட் விஜய் சேதுபதி என்ன சொல்ல ட்ரை பண்ணுறாருன்னா, அவர் வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுத்ததால நீங்கள் எல்லாருமே இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பட் அருண் வந்து அதை கம்ப்ளீட்டாக மறுக்கிறாரு. இன்ஃப்ளூயன்ஸ் ஆகல சார், பட் நாங்கள் டிஸ்கஷன் பண்ணோம் அப்படின்றாரு. சரி டிஸ்கஷன் பண்ணீங்கதான்னு கேட்டால், இல்லை சார் டிஸ்கஷன் பண்ணல, நாங்கள் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணோம் அப்படின்றாரு. உடனே அதுக்கு பேர் தானே டிஸ்கஷன் அப்படின்னு அங்கே ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்குது. அண்ட் அருணுக்கு சுத்தமாக என்ன சொல்ல வராருன்னே புரியவே இல்லை. அண்ட் அவரோட அண்டர்ஸ்டாண்டிங்கே வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. விஜய் சேதுபதி திருப்பி திருப்பி கேட்டே இருக்காரு. அண்ட் அவர் திருப்பி திருப்பி மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காரு. உடனே அவருக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. பட் அவர் திருப்பி பழைய பாயிண்ட்டுக்கே உடனே நீலாம் திருந்தவே மாட்டேன் உக்காருன்னு சொல்லி அவரை ஆஃப் பண்ணிடுறாரு. அண்ட் விஜய் சேதுபதி முத்துக்குமரனுக்கு ஒரு கவுண்டரும் கொடுக்குறாரு. நீங்கள் செஸ் கேம் தானே சொன்னீங்க, செஸ்ல எங்கே ஜோக்கர் வந்துச்சு அப்படின்னு கேட்டோடனே, ஆமாம் சார் செஸ்ல ஜோக்கர் கிடையாதுன்னு சொல்லி அவரும் ஒத்துக்கிறாரு. இதில் என்ன முக்கியமாக நம்ம பார்க்கணும்னா, அங்கே ஜோக்கர்னு ஒருத்தரை சொன்னாங்கன்னு சொல்லி விஜய் சேதுபதி சொல்லிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறமா வெடிக்குது அங்கே சண்டை. என்னன்னா கேர்ள்ஸ் டீம்லாம் வந்து யார் ஜோக்கர்னு சொன்னீங்க, என்னதுன்னு சொன்னீங்கன்னு ஃபர்ஸ்ட் சௌந்தர்யா ஆரம்பிக்கிறாங்க. அவர்கிட்ட ஒரு எக்ஸ்பிளேஷன் கொடுத்து அனுப்பி விடுறாரு. அதுக்கப்புறமா தர்ஷா வந்து கேட்குறாங்க, அவங்கக்கிட்ட ஒன்று சொல்லி அனுப்புறாங்க. அண்ட் கேர்ள்ஸ் டீம்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்படி ஆடுற கேம் வந்து ரொம்ப ரொம்ப தப்பு, நீங்கள் வந்து மற்றவங்களை ஜட்ஜ் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அண்ட் ஹைலைட்டே என்னன்னா இதில் பவித்ரா பேசினது தான், மற்றவங்களை கீழே இறக்கிட்டு நம்ம மேலே போகிற கேம்னா ஒரு கேமா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு பிக் பாஸ் பற்றின அண்டர்ஸ்டாண்டிங் ஜீரோன்றது இதுலேயே நமக்கு தெரியுது.
அவ்வளோதாங்க இன்னைக்கு எபிசோட். ஓவராலாக யாருமே விஜய் சேதுபதி பேச்சை கேட்க மாட்டிருக்காங்க. அண்ட் அவங்க என்ன சொல்ல வராங்களோ அதை தான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் கேட்ட ஆன்சர் கரெக்டான பதில் வர மாட்டிருக்கு. அந்த சாமுந்தி இஷ்யூவில் அன்ஷிதா மேலே எந்த தப்பும் இல்லைன்ற மாதிரி இப்போதைக்கு நம்ம கன்வே ஆயிருக்கு. பட் போக போக தான் ரிவீல் ஆகும் என்னெல்லாம் உண்மை நடந்துச்சு அங்கன்ற மாதிரி. சாச்சனாக்கு ஒரு ரோஸ்ட்டும் கொடுத்துருந்தாரு விஜய் சேதுபதி. பட் சாச்சனா அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இதுக்கெல்லாம் அழாதீங்க உட்காருங்கன்னு சொல்லி விஜய் சேதுபதி அங்கேயும் ஆஃப் பண்ணி தான் விடுறாரு சாச்சனாவை. சாச்சனா பண்ணுற ஆக்டிவிட்டீஸ்லாம் வச்சு பார்க்குறப்போ அவங்க வந்து அந்த ஸ்கூல் கேர்ள் மெச்சூரிட்டிலேருந்தே வெளியே வரலன்றது நமக்கு கிளியராக தெரியுது. Because இது வந்து அவ்வளோ பெரிய இஷ்யூ கிடையவே கிடையாது. பட் இதை வந்து பெருசாக்கி ரெண்டு பேருக்குள்ள அவ்வளோ எமோஷன்ஸ் பஸ்ட் அவுட் ஆகி அவங்க வந்து ரொம்ப ரொம்ப மூச்சு வாங்கிட்டு இருக்க அளவுக்கு போயிடுச்சு ரெண்டு பேருக்குமே. Stay tuned for more videos. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் காமன் மேன். பபாய்.